School annual day பிள்ளைங்களுக்கு மேக்கப்லாம் 90% முடிச்சாச்சு. பசங்க வந்து நாங்கள் வந்து திங்ஸ் எல்லாம் கொண்டாந்து பெரிய ஒரு கிளாஸ் ரூம் கொடுத்துருந்தாங்க. அதில் எல்லா திங்ஸும் கொண்டாந்து வச்சுட்டோம். டேபிள்லாம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பசங்கள்கிட்ட சொன்னோம்.
வாங்க வாங்க வாங்க, தூக்கிட்டு வாங்க.
பாருங்க எல்லாம் எப்படி அப்படியே தேனி எப்படி சுறுசுறுப்பா வேலை செய்யும், அதே மாதிரி பசங்க பாருங்க எப்படி எடுத்துட்டு வராங்கன்னு.
உருட்டிட்டு வர்றானுங்க பாரு. ஓ போங்க போங்க போங்க, உள்ள போங்க.
டேபிள்லாம் உருட்டி ஒரு 10 பேர் சேர்ந்து அந்த வேலையை செய்யறாங்க பாருங்க. டேபிளை கொண்டு போய் அந்த இடத்துல போட்டுருங்க அப்படின்னு சொன்னோம். எவ்வளவு ஃபாஸ்டா வேலை நடக்குது பாருங்க. எல்லாம் 5th standard, up to 5th standard, ஃபர்ஸ்ட்லேருந்து 5th ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிக்கிற பசங்க
கேக்குறேன். வேடிக்கை பார்க்க வந்தீங்களா?
ரொம்ப ஜாலியா வேலை பார்க்குறாங்க.
பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க. எதுக்கு இங்க வந்தீங்க இப்ப?
என்ன டிராமா? ஓ, சிவன் டான்ஸ்.
ஓ தாண்டவம், சிவ தாண்டவமா?
என்ன பாட்டுக்கு சிவதாண்டவம்?
பாட்டு என்ன? ஓம் நமச்சிவாய்,
ஓ, நமோ நம சிவாயா.
நமோ நமச்சிவாயாவா? பல்ராம்.
பார்வதி எவ்வளோ அழகா பாருங்க, மேக்கப் போட வேண்டிய அந்த திங்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகா ஒரு டேபிள் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? அதுல வந்து லிப்ஸ்டிக்லேருந்து முகத்துக்கு, அப்புறம் மை, புருவம் வரைகிறதுக்கு, லிப்ஸ்டிக்கு, அப்புறம் அவங்க விதவிதமா கலர்ஃபுல்லா வேற வச்சிருக்காங்க.
தனித்தனி தான். இந்தாம்மா இந்த பைய, இது கயிறெல்லாம்
அப்புறம் இந்த மாலையெல்லாம் வந்து அவங்க கொண்டு வந்த டேபிள்ல தனித்தனியா எடுத்து வச்சாச்சு. பெரிய மாலை, சின்னது, ரவுண்டு, அந்த மாதிரி தனித்தனியா அரேஞ்ச் பண்ணியாச்சு.
இந்தாங்க.
அப்பதான் டக்கு டக்குன்னு எடுத்து அதுங்களுக்கு மாட்டி விடலாம்.
ஏன் கூப்பிட்டுட்டு பேச திரும்பி பார்த்தா கம்மன் இருக்கிறான்.
மாலை பாருங்க, இந்த இடத்துலயும் நிறைய மாலையெல்லாம் இருக்கு. அது சாமிக்கெல்லாம் அப்படியே நீளமா போடுவோம்ல, அதுக்கு யூஸ் பண்ண நகையெல்லாம் அந்த இடத்துல வரிசையா வச்சாச்சு.
கடை சேல்ஸுக்கு வச்ச மாதிரி இருக்கு.
ஃபுல்லா அரேஞ்ச் பண்ணியாச்சுங்க. அரேஞ்ச் பண்ணி முடிச்சோன்னா மத்தியானம் 1:30 மணிக்கு மேல ஆயிடுச்சு. எங்களுக்கு சாப்பாடு போட்டாங்க அந்த ஸ்கூல்லையே. தக்காளி சாதம், சட்னி, இனிப்பு பொங்கல், தயிர் சாதம், ஊறுகாய் இதெல்லாம் வச்சு குருமா எல்லாம் சாப்பாடு போட்டாங்க. நல்லா தெம்பா சாப்பிட்டு வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து தனித்தனியா செட்டு செட்டா டேபிள்ல வச்சோங்க. பாருங்க, ஒவ்வொரு டான்ஸுக்கு ட்ராமாக்கு உள்ளது தனித்தனியா எடுத்து வச்சிட்டு இருக்கோம். மேக்கப் போட ஆரம்பிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் டான்ஸு welcome dance, காவடி ஆட்டங்க. அதுக்கு தான் இந்த எல்லோ கலர் ட்ரெஸ்ஸு. அவங்களுக்கு ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு கரெக்ட் ஃபிட்டிங்கில் ஊக்கெல்லாம் போட்டு அப்படியே அவங்கவுங்களுக்கு தைச்ச மாதிரி செட் பண்ணிட்டாங்க.
நல்லா சாப்பிட்டு
இந்த குட்டி பையனுக்கு பாருங்க, முகத்துக்கு மேக்கப் போட்டுட்டு இருக்காங்க.
இதெல்லாம் காவடி ஆட்டமா?
நெக்ஸ்ட்டு அடுத்த பையனுக்கு ஃபுல்லாக முகத்துக்கு மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு காய வச்சுட்டாங்க.
பாட்டு? சின்ன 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 முருகையா. ஓ, சின்ன சின்ன முரு
அப்போதான் பாட்டு என்ன பாட்டுன்னு கேட்டுட்டு சின்ன சின்ன முருகையான்னு சொன்னாங்க. இது வந்து லிஸ்ட்டு வந்து அவங்க கொடுத்துருக்காங்க.
டான்ஸ் ஒன் welcome song அது.
ஃபர்ஸ்ட்லேருந்து வரிசையாக என்னென்ன பாட்டு என்னென்ன ப்ரோக்ராம்னு லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ பார்வதி வந்து ஐப்ரோவும் லிப்ஸ்டிக்கு அப்புறம் கன்னத்தில் அங்கங்கே அந்த ஷேடு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை பேர்? 6 பேர் இந்த ட்ரெஸ்ஸு. இது ஃபஸ்ட்டு செட்டு welcome dance இல்லையா, அதனால ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு மேக்கப் செஞ்சிட்டு இருக்காங்க. இதே மாதிரி எத்தனை செட்டு செய்யணுங்கிறது தெரியல, நிறைய டான்ஸ் இருக்கு வரிசையா. பிள்ளைங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டடா பாருங்க. அந்த குட்டி பையன் எவ்வளோ சமத்தா லிப்ஸ்டிக் போட்டுட்டு இருக்காருன்னு. கொஞ்சம் கூட ஆடலை அசையல மேக்கப் போட்டுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பசங்க வந்து ரொம்ப சின்சியரா எல்லாம் செஞ்சுக்கிட்டாங்கங்க. இந்த காவடி ஆட்டத்துக்கு வந்து நெத்திக்கு பட்டையெல்லாம் போட்டு பொட்டு ஒட்டி எல்லாம் செய்ய போறாங்க. என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறது கரெக்டா பார்வதிக்கு தான் தெரியுது. நான்லாம் வந்து சும்மா ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் வேடிக்கை தான் பார்த்தேன். அப்புறம் போக போக தான் இவங்க என்ன செய்யறாங்கங்கிறத கொஞ்சம் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நான் செய்ய ஆரம்பிச்சேன். இந்த செயின் போட்டு விடுறது, இடுப்புல கட்டி விடுறது, தலையில கட்டி விடுறதெல்லாம் கொஞ்சம் செய்ய ஆரம்பிச்சேன்.
என்ன பாட்டு பாடுறீங்க? ஆடுறீங்க மலைப்பாட்டு. எத்தனை பேர் ஆடுறீங்க? 7 பேர். சரி.
இந்த 4 பசங்களுக்கும் பாருங்க மேக்கப் முடிஞ்சிருச்சு. எவ்வளவு அழகா கிளம்பியிருக்கானுங்கன்னு. இவர் வந்து முருகர் வேஷம் போட்டுட்டு இருக்காரு. இவர் வந்து சென்டர்ல நிப்பாரு போல இருக்கு. சுத்தி அந்த பசங்க எல்லோ கலர் ட்ரெஸ் ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஜான்சி ராணி வேஷம் போட போறவங்க பாருங்க.
காவடி வச்சுட்டு ஆடுவாங்க போல இருக்கு. இது வந்து பாருங்க சிவன் என்ன அழகா கிளம்பி நின்னுட்டு இருக்காருன்னு. பாம்பு தலை கீழே வந்துருச்சுன்னு ரொம்ப கவலைப்பட்டான். தூக்கி தூக்கி நிமித்தி பார்த்தேன், முடியல, அப்புறம் விட்டுட்டேன். இங்க முருகன் உட்காந்துருக்காரு கிளம்பி. பாருங்க டான்ஸ் அடுத்தது இந்த yellow colour dance, rose colour, நிறைய பேருக்கு மேக்கப் பண்ணியாச்சு. அது ஒரு 2 மணி நேரம் ஆச்சு மேக்கப் பண்றதுக்கு. 2 மணி நேரம் என்ன 3 மணி நேரம் கூட ஆயிருக்கும். ஃபுல்லா நிறைய பேருக்கு பண்ணியாச்சு பாருங்க, வரிசையா எல்லாருக்கும் பண்ணியாச்சு. பார்க்கவே அழகா இருக்குல்ல, எல்லாம் கலர்ஃபுல்லா பிள்ளைங்க. நாரதர் வேற வராரு பாருங்க, சூப்பரா இருக்குல்ல நாரதருக்கு. இந்த மாலையெல்லாம் கரெக்டா அழகா செஞ்சிருக்காங்க. அப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மன், அப்புறம் வந்து ஜான்சி ராணி, நிறைய மேக்கப், பெருமாள், அம்மன் வேஷம், இது வந்து டான்ஸு. இந்த பிள்ளைங்க வந்து டான்ஸ் ஆடுதுங்க. பாருங்க, எல்லாம் அமைதியாக உட்காந்துருக்குங்க. கொஞ்சம் வாலாதான் இருந்ததுங்க, பட் பரவாயில்ல, ரொம்ப மோசம் கிடையாது. சில பிள்ளைங்க தான் ஏதாவது போட்ட மேக்கப்பை கொஞ்சம் அழிச்சு அது மாதிரிலாம் நின்றுட்டு இருந்தாங்க. மத்தபடி எல்லாருமே கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா நீட்டாக தான் வச்சுருந்தாங்க. ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து ஏதோ எக்ஸசைஸ் மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்க ஃபர்ஸ்ட்டு. ஆக்சுவலாக பாட்டெல்லாம் போட்டால் காப்பிரைட் வந்துடுது வீடியோவில், அதனால தான் பாட்டெல்லாம் சேர்க்க முடியல. ஷார்ட்ல வந்து பாட்டெல்லாம் போடலாம், லாங் வீடியோவில் பாட்டு போடக்கூடாது, உடனே காப்பிரைட் வந்துடுது. அதனால இருக்கிறதே காட்டியிருக்கேன். பாருங்க, இதான் welcome dance. முருகனை நடுவை நிறுத்தி வச்சுட்டு இவங்க காவடி ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறாங்க. ஸ்கூல் இருக்கிற இடம் வந்து இளையமுத்தூர். இளையமுத்தூர்ல தான் அந்த ஸ்கூல் இருக்கு. அடுத்தது கிரீன் எல்லோ கலர் டான்ஸ் பிள்ளைங்களுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு ஒரு செட்டா அப்படியே கண்டினியூஸா வேலை இருந்துகிட்டு இருந்ததுங்க. அடுத்தது பசங்க ஆடிட்டு இருக்காங்க பாருங்க, ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போட்ட பசங்க. நான் ரொம்ப வீடியோ எடுக்கல. டான்ஸை வீடியோ எடுத்தாக்கா அந்த பாட்டோட போட்டா நல்லா இருக்கும், பாட்டு போட்டாதான் காப்பிரைட் வந்துடுதுன்னு சொல்லிட்டு சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான் வீடியோ எடுத்தேன். அடுத்தது இந்த குட்டி பொண்ணு பாருங்க, செம்மையா ஆடும். இதெல்லாம் வந்து ரொம்ப அழகா இருந்தது. அது எவ்வளவு அழகா ஆடுது பாருங்க, சூப்பர் டான்ஸ் இல்ல, எப்படி இடுப்பாட்டுது. நல்ல ப்ரோக்ராம், நல்ல டான்ஸ் ஆடினாங்க பிள்ளைங்க. அடுத்த டான்ஸு. அடுத்தது பரதநாட்டியம். அடுத்தது பிள்ளைங்க சும்மா டான்ஸு, இது வந்து கிளாசிக்கல் டான்ஸு.
ஆண்டு விழா என்பது மாணவனுடைய தனித்திறமைகளை வெளிக்கொண்டு வருவது.
அடுத்தது ஹெச்எம் பேசுனாங்க,
இதற்காக அரசாங்கம் ஒவ்வொரு பள்ளிக்கும், இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளுமே ஆண்டு விழாவை நடத்தி தங்கள் மாணவர்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அந்த ஸ்கூல் ஹெச்எம் அவங்க.
அரசாங்கம் சொல்லியிருக்கு. நமது அதான் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு இணையான ஆங்கில வழி கல்வி இங்க மாணவர்கள் எல்லாருமே.
செய்து கொடுக்கக்கூடிய திருமதி பார்வதி அண்ட் டீம் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து பொன்னாடை போர்த்தும் நிகழ்வு.
அடுத்தது பார்வதிக்கு, பியூட்டிஷியன் பார்வதிக்கு, பார்லர் பார்வதி அவங்களுக்கு வந்து பொன்னாடை போத்துனாங்க.
வில்லுப்பாட்டு மாணவிகள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்கலாம்.
அப்புறம் வில்லுப்பாட்டு, அது பிள்ளைங்க ரொம்ப அழகா பாடினாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சே கனகதாரா. நான் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன். என் பெயர் மு கௌசிகா. நான் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன்.
சும்மா ஒரு 2 லைன் மட்டும் அவங்க பாட்டை கேட்டுக்கலாம்.
என் பெயர் ஏ திவ்யா. நான் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன். இப்பொழுது உங்கள் முன் வில்லு பாடல் பாட வந்துள்ளோம்.
பெரியவங்க இல்லையா? இருட்டுல எங்கடா போவீங்க? பெரியவங்க வர சொல்றாரு.
மழைக்காலம் வந்துருச்சு வந்துருச்சு, மக்கள் விழிப்புடனே இருக்க வேணும் இருக்க வேணும். மழைக்காலம் வந்துருச்சு மக்கள் விழிப்புடனே இருக்க வேணும், இருக்க வேணும். மின்சாதன பொருட்களையும் மிக கவனமுடன் கையாளணும், கையாளணும்.
Sri Vishwa as a son. Pradesh as the Mr.
அடுத்தது ட்ராமா, ஒரு இங்கிலீஷ் Drama.
Balram, a richest person.
அதோட கான்செப்ட் வந்து பெண்கள் கல்வி பற்றி இருந்துச்சு.
Malayalini as a wife of Mr. Balram. Yogesh as a Rahul, son of Mr. and Mrs.
drama ஃபுல்லாலாம் நான் இதில் போடலை.
Balram. Kavya, Dinesh, Girija Sri and Abhipriya are the laborers of Mr.
characters வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஏழை பெண்களாக இருந்தால் படிக்க முடியல, பணக்கார பெண்கள் வந்து
Balram.
Higher studies next year in CBSE school.
படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து இருக்கிறதால ஏழை பிள்ளைங்களும் படிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு ட்ராமாவை அவங்க நடத்தி காட்டினாங்க.
We are very poor. We have no money to continue your studies. Our business are also getting low.
Government school எல்லாமே ஃப்ரீ தானே, அப்போ வந்து பெண்
See.
எல்லாம் நல்லா பண்ணாங்க.
பிள்ளைங்களும் படிக்கலாம்.
சில சாங்குகளுக்கு நம்ம குழந்தைங்க நடனமாட வர்றாங்க, கண்டுகளிப்போம்.
இதில் ட்ராமாவில் நடித்த பிள்ளைங்க. அடுத்தது லாஸ்ட்டாக இது ஒரு குரூப் டான்ஸு. இதெல்லாம் எங்களோட மேக்கப் தாங்க. பார்வதி, எங்களோட இல்லை, பார்வதியோட மேக்கப் எல்லாம் ரொம்ப அழகாக ஆடினாங்க பிள்ளைங்களாம்.
நம்ம 3 பேருமே இருக்கோமா? சரி, மூஞ்சில நிழல் விழுதே உங்க மூஞ்சில. முகமாவது பிரைட்டா இருக்கான்னு பார்ப்போம். இல்லப்பா, அப்படியே இல்லை.
ஓகே, தேங்க்ஸ்ப்பா.
சரி, பரவாயில்ல.
பார்வதியும் வாங்க.
மூஞ்செல்லாம் வலியுது.
அவ்வளோ டயர்டா எல்லாம் முடிச்சு எடிட்டிங்ல எங்களை அழகாக்குங்க.
எல்லாத்தையும் முடிச்சுட்டு.
நீங்க நல்லா தான் இருக்கீங்க.
ஆமா, எங்க நல்லா இருக்கடா அவருங்க ஒரு மாதிரி வெளிச்சத்துக்கு தெரியும், மங்கி போய் தெரியும் இல்லையே.
இந்த அப்படி நின்னு
திங்ஸும் பேக் ஆயிடுச்சு. அப்படியே ஒரு ஸ்கூலுக்கு ஒரு பைய சொல்லிட்டு கிளம்ப வேண்டியதுதான் வீட்டுக்கு.
அப்படியே திரும்புங்க. அப்படியே
இப்படியே எங்க
மணி ஒரு 8 மணிக்கு மேலே ஆயிடுச்சு, 8 8:30 மணி ஆயிடுச்சு. பை சொல்லிடுங்க எல்லாரும்.
முடிச்ச டயர்ட்ல இருக்கும்னு வீடியோ போடுங்க.
எல்லாரும் பாய் சொல்லிடுங்க.
ஓகே, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.